Welcome back to my channel. Beach style pattani masala எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் 250 கிராம்ஸ் பட்டாணி எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். ஒரு குக்கர் எடுத்துக்கிட்டு நம்ம வாஷ் பண்ண பட்டாணி அதில் சேர்த்துட்டு 3 பச்சை மிளகாய், ஒரு வெங்காயம், ஒரு கேரட், 2 உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், நம்ம வீட்டில் அரைக்கிற மிளகாத்தூளே போட்டுக்கோங்க. 1/4 ஸ்பூன் கரம் மசாலா பவுடர் சேர்த்துட்டு அந்த வெஜிடபிள்ஸ்லாம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு பட்டாணி வேகிற அளவுக்கு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. எனக்கு 8 விசில் வந்துச்சு. அந்த மாதிரி உங்களுக்கு பட்டாணி நல்லா வேகிற அளவுக்கு நீங்கள் விசில் வச்சு எடுத்துக்கோங்க. வேறு எந்த மசாலா பொருளும் இதோட சேர்த்துடாதீங்க. வெறும் குழம்பு மிளகாத்தூள், பச்சை மிளகாவே காரத்துக்கு போதும். நீங்கள் ரெட் சில்லி பவுடர்லாம் சேர்க்காதீங்க. சேர்த்திங்கன்னா அந்த டேஸ்ட் வேறு மாதிரி ஆகிடும். நான் 8 விசில் வச்சு இப்போ எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். நல்லா பட்டாணி வந்து நல்லா வெந்து இருக்கு எனக்கு. அப்போவும் நான் கொஞ்சம் மத்துக்கரண்டி வச்சு கொஞ்சம் நல்லா இன்னும் ஸ்மாஷ் பண்ணி விட்டுக்கிறேன். இதே மாதிரி ஸ்மாஷ் பண்ணிவிட்டு ஒரு தாளிக்கிற கரண்டி வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு 1 ஸ்பூன் சோம்பு போட்டுட்டு நல்லா பொரிய விட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு தாளித்து நம்ம இப்போ ஸ்மாஷ் பண்ணி வச்சுருக்க பட்டாணி மசாலாவில் சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம இதை நல்லா கலரி விட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ்க்கு நீங்கள் அடுப்பில் வச்சு இறக்கிக்கோங்க. ஒரு கொதி வந்ததும் இறக்கிக்கோங்க. அவ்வளோதான். இதில் நீங்கள் வேறு எதுவுமே சேர்க்காதீங்க. நான் சொன்ன இந்த பொருள் மட்டும் வச்சு நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் பீச்லலாம் சாப்பிடுவீங்கல்ல, அதே டேஸ்ட்டில் அப்படியே இருக்கும். நீங்கள் இதை வந்து puriக்கு, இட்லிக்கு, தோசைக்கு சைடிஷ்ஷாக கூட வச்சு சாப்பிடலாம். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய அதர் வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸ் போய் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.